Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவராத்திரி மூணாவது நாளுக்கு நெய்வேத்திய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அண்ட் அம்பாளோட அலங்காரம் இன்றைக்கி Kasi Vishalakshi Alagaram இன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். இந்த அலங்காரத்துக்கு தேங்காய் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், சக்கரை பொங்கல், Sundal, வேர்க்கடலை Sundal தான் இன்றைக்கி பண்ணேன். ரொம்ப சூப்பராக போச்சு. இன்றைக்கி ஒரு 20 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேங்காய் சாதம் ஒரு 3 கப் அளவுக்கு நான் ரைஸை வடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கார்ன் ஆயில் சேர்த்துருக்கேன் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஆயில் நீங்கள் எந்த ஆயில் வேணால் சேர்த்து செய்யுங்க. கடுகு பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கடலப்பருப்பு, உளுந்து, முந்திரி, வேர்க்கடலை. கடலப்பருப்பும் உளுந்தும் பார்த்தீங்கன்னா நான் 3 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். வேர்க்கடலை நல்லா ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். முந்திரியும் அதே மாதிரி 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்து நல்லா நம்ம ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். அதே டைமில் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா எதுவுமே கீரை வேண்டாம், அப்படியே நீங்கள் காரம் இல்லாத பச்சை மிளகா ஒரு 6-7 எடுத்து சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகாவும் அதே ஈக்குவலாக 8 சேர்த்துக்குங்க. எதுவுமே நம்ம கிள்ளி போடலை, போட்டால் காரம் அதிகமாகும். அதனால் நீங்கள் அப்படியே எடுத்து போட்டுடலாம். இப்போ இவங்க எல்லாமே ஒரே டைமில் நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் ப்ரௌனாக ஆகணும், லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகணும் இந்த வேர்க்கடலை முந்திரி எல்லாம். இப்போ இவங்கெல்லாம் நல்லாவே ப்ரௌன் ஆயாச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு முடி தேங்காய் துருவன தேங்காவை ஆட் பண்ணியிருக்கேன். 3 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். 3 to 3.5 இருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஒரு முடி தேங்காவை நல்லா நீங்கள் எடுத்துக்கலாம் துருவி. நான் வந்து ஃப்ரோசன் தேங்காவை ஆட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக ஒரு முடி இருக்கும். ஸோ நல்லா இப்போ வந்து இந்த எண்ணெயிலேயே தேங்காய் வந்து ஒரு 4 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஒன்றும் உப்பு ஆட் பண்ணல. ஸோ இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ரைஸை நான் 3 to 3.5 cup இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா உப்பு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நெய்வேத்தியத்துக்கு பண்ணுறதுனால நம்ம உப்பு பார்க்க முடியாது, கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்துக்கு அப்புறம் பார்த்துக்குங்க. எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு இன்றைக்கி. பெருங்காயம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுத்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வடித்த ரைஸை ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு குழஞ்சி போயிடும் வடித்த உடனே. அதனால் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் குவான்டிட்டி அதிகமாக இருக்கனால ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கப்பு ரைஸாக இருந்தால் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனோ இல்லை 1 டேபிள் ஸ்பூனோ சேர்த்துங்க. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் இதை மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம குழையாமல் மிக்ஸ் பண்ணணும். இதை வடிக்கும் போதே சாதத்தை பதமாக கரெக்டாக பார்த்து வடிச்சுக்குங்க. வடித்த சாதமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
தேங்காய் சாதம் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ரெசிபி பார்த்திங்கன்னா தேங்காய் சாதத்துக்கு சைட் டிஷ் உருளைக்கிழங்கு வறுவல். உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு வறுவல் எடுத்திருக்கேன். நான் நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா 2 கோ பாக்ஸ் தான் இன்றைக்கி. நிறைய பேர் இருக்கும்போது ரொம்ப மெஸ்ஸி ஆகிடும். அதுக்காக வந்து 2 கோ பாக்ஸ் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க வரவங்களும். Because அடுத்தடுத்து வீட்டுக்கு போகிறதுக்காக. ஸோ அதனால் நான் வந்து ஈஸியாக எல்லா ரெசிபியும் பண்ணி வச்சுட்டு அப்படியே பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 3/4 கிலோ அரை கிலோ கிட்ட நம்ம செய்யலாம் இந்த உருளைக்கிழங்குக்கு. ஸோ நான் நல்லாவே எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு உளுந்து சேர்த்துக்கணும். உளுந்து பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை தாராளமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு தான். நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆனியனும் பூண்டு சேர்த்துக்க மாட்டோம். வரவங்களுக்காக தான் இந்த வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல், Sundal தான். இந்த உருளைக்கிழங்கு சைட் டிஷ்க்காக நான் பண்ணியிருக்கேன். 100 கிராம் அளவுக்கு தான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்க்கலனாலும் இந்த உருளைக்கிழங்கு கறி நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர். இப்போ இவங்கள எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு போன பிறகு வேக வச்ச உருளைக்கிழங்கை உரித்து நல்லா நம்ம இது மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 டேபிள் ஸ்பூன் டு 1.5 டேபிள் ஸ்பூன் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க 1 table spoon more than enough. நான் வந்து கொஞ்சம் நல்லாவே சுருக்குன்னு இருக்குன்ற மாதிரி இதனால 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் உப்பு. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. உருளைக்கிழங்கு சில பேருக்கு வயசானவங்களாம் வருவாங்க, ஆகாது. அதனால் பெருங்காயம் சேர்த்துக்கிறது எப்போவுமே பெஸ்ட்டு. ஸோ நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, 1/4 கப்புக்கு மேலே வேண்டாம். Because இது வந்து நம்ம ரொம்ப அப்படியே திக்காக பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ணுவோம். தண்ணி சேர்க்கும் போது அந்த மிளகாத்தூள்லாம் சேர்ந்து இந்த உருளைக்கிழங்கு செம்ம டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் இந்த தேங்காய் சாதத்துக்கு இந்த உருளைக்கிழங்கு கறி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது இந்த நவராத்திரி டைமில் தான் நம்ம வெரைட்டி ரைஸ் நிறைய செய்ய முடியும். ஸோ அது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி தாழ் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு நீங்கள் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். நம்ம 1/4 கப்பு தண்ணி சேர்த்தோம் இல்லையா, தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வைங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த கொத்தமல்லி தாழை சேர்த்துட்டு இன்னும் ஒரு 3 நிமிஷம் வைங்க. டோட்டல் டைமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் நம்ம தண்ணி சேர்த்த பிறகு ஒரு மாதிரி அந்த திக் வரும் நல்லா உங்களுக்கு உருளைக்கிழங்கு கரெக்டாக வேக வச்சுருந்தீங்கன்னா. ஸோ இந்த டைமில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு கறி ரெடி தேங்காய் சாதத்துக்கு. நெக்ஸ்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வந்து மூக்கடலை தான் வேக வைக்கணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். ஸோ அதனால் இமீடியட்டாக எனக்கு பிளான் வந்தது வந்து வேர்க்கடலை தான். வேர்க்கடலை நம்ம பச்சை வேர்க்கடலை பேக்கெட்லாம் கிடைக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் குக்கரில் 3 to 4 whistle விட்டால் சூப்பராக வெந்துடும். உங்களுக்கு ஊற வைக்கணும் அந்த எல்லாம் தேவையே கிடையாது. ஸோ அது மாதிரி நான் வந்து குக்கரில் ஒரு 3 விசில் போட்டு வேக வச்சு எடுத்து தான். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் ரெசிபி. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, காஞ்ச மிளகா காரத்துக்கு ஒரு 6 to 7 சேர்த்துக்கோங்க. கிள்ளி போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து இந்த வேக வச்ச கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான கடலை இன்றைக்கி ரெடி ஆகிடுச்சு. இதுதான் நெய்வேத்தியத்துக்கு. இந்த ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அம்பலாவோட அலங்காரத்தையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you so much.